நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் இன்று நம்மோடு பேசுகிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களை எழும்ப பண்ணுவார். புது பலனை கர்த்தர் கட்டளையிடுவார். அதற்கு ஒப்புமையாக தேவன் அருமையான ஒரு பறவையை கர்த்தர் வைத்திருக்கிறார். என்னது? கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து நீங்கள் உயர எழும்புவீர்கள். இந்த கழுகுடைய சுபாவங்கள் எப்படிப்பட்டது என்றால், அதற்கு மேலே கூடிய சிறகுகளாக இருக்கட்டும், நகங்களாக இருக்கட்டும், அவைகளெல்லாம் குறிப்பிட்ட காலங்கள் மட்டுமே அதற்கு இருக்கும், குறிப்பிட்ட வருஷங்கள் மாத்திரமே இருக்கும். அதற்கு பின்பாக அது தானாய் கீழே விழுந்து விடும். அந்த நேரத்திலே இந்த கழுகுகள் என்ன செய்யுமா, மர மலையில உச்சியில போய் உட்கார்ந்துக்கிடுமா. எந்த காற்றும் அடிக்காத, எந்த ஒரு சூழ்நிலையும் வராத ஒரு இடத்துல போய் அப்படியே உட்கார்ந்து படுத்து கொள்ளுமா. நேரம் வரும்பொழுது அந்த சிறகுகள் தானாய் உதிர்ந்து கீழே விழுமா, நகங்கள் எல்லாம் தானாய் உழு உதிர்ந்து கீழே விழுமா. பார்க்கும் பொழுது நம்ம கோழி குஞ்சியை போல, உரிச்ச கோழி குஞ்சியை போல மாறிவிடுமா. அப்படி ஒரு நிலை இந்த கழுகுக்கு ஏற்படுமா. ஆனால் இதற்கு முன்பாக அதனுடைய நிலை என்ன எப்படிப்பட்டதாக இருந்தது? மலைக்கு மேலாக பறக்கக்கூடியது, இருக்கிறதுலே பறவையிலே ராஜ பறவை என்று அழைக்கக்கூடிய இந்த கழுகு இப்பொழுது நிலை தலைகீழாக மாறிவிட்டது. ஆனால் பாருங்கள், ஐயோ என்னுடைய சிறகுகள்லாம் போய்விட்டதே, என் நகங்கள் எல்லாம் போய்விட்டதே, நான் எப்படி இரையை மேய்வது, நான் எப்படி பறப்பது என்று ஒரு நாளும் இந்த கழுகு சோர்ந்து போகாமல் அந்த இறகுகளும் சிறகுகளும் அந்த நகங்களும் முளைக்கும் வரையிலும் அப்படியே சாப்பிடாம தண்ணி குடிக்காம எதுவுமே செய்யாம இருந்த இடத்தை விட்டு அசையாம அப்படியே இருக்குமா. சில நாட்கள் ஆகுமா, சில வாரங்கள் கூட ஆகலாமா. எல்லாம் வளர்ந்து வந்த பின்பு நகங்கள் வளருமா, புதிதாக புதிய சிறகுகள் வளருமா. வளர்ந்த உடனே அது தன்னுடைய செட்டைகளை அடித்து கொண்டு அப்படியே மேலே எழும்பி வருமா. அப்பொழுதுதான் சொல்லுமா, நான் இவ்வளவு நாளும் காத்திருந்த காத்திருப்பு வீணாய் போகவில்லை, தேவன் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்தார் என்று. அதைத்தான் செட்டைகளை அடித்து நீங்கள் உயிரை எழும்புவீர்கள். இதுக்கு முன்னாடி நான் நல்லா இருந்தேனே, இப்ப என் வாழ்க்கையை யோசிச்சு பார்க்கும்போது ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாத வாழ்க்கையை போல் இருக்கிறதே, என்னால முன்னாடி மாதிரி இருக்க முடியல, முன்னாடி மாதிரி பேச முடியல, முன்னாடி மாதிரி வேலை செய்ய முடியல, முன்னாடி மாதிரி எல்லாருக்கும் முன்னாடி நின்று ஆமீன் சவாலா பேச முடியல, சில விஷயத்தை என்னால ஆமீன் ஆர்கனைசேஷன் பண்ண முடியல, நடத்த முடியலன்னு சொல்லி கடந்த நாட்களில இருந்த பலத்தை இழந்து போய், கடந்த நாட்களில் இருந்த மரியாதையை இழந்து போய், கடந்த நாட்களில் இருந்த ஐஸ்வர்யத்தை இழந்து போய், கடந்த நாட்களில் இருந்த பெயர் புகழை இழந்து போய் நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை எழும்ப பண்ணுவேன் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். எப்படி ஒரு கழுகு தே அமன் தம்முடைய மலைக்கு மேலே உட்கார்ந்து கொண்டு எப்படி நேரத்திற்காக சிறகுகள் முளைப்ப முளைக்கக்கூடிய நேரத்திற்காக நகங்கள் வளரக்கூடிய நேரத்திற்காக காத்திருந்ததோ, அதே போல நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் காத்திருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் கர்த்தர் புதிதாக முளைக்க பண்ணுவார், புதிதாக தோன்ற பண்ணுவார், புதிதாக கிடைக்க பண்ணுவார். கர்த்தர் புதிய ஞானத்தை கொடுப்பார், ஒரு புதிய பலத்தை கொடுப்பார். நீங்கள் இதற்கு முன்பாக இருந்த பலனும் நீங்கள் இதற்கு முன்பாக இருந்த உங்களுக்கு பெயர் பிரஸ்தாபத்தை காட்டிலும் கர்த்தர் ஆயிரம் மடங்கு அதிகமாக உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்து உங்களை மீண்டும் எழும்ப செய்வார். சோர்ந்து போய் இருக்கீங்களா? என்னால இனிமே ஒண்ணுமே மேல வர முடியாது, என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி அடிக்கடி வாயில பேசி கொண்டிருக்கீங்களா? அதை நிறுத்துங்க. நான் கழுகுகளை போல எழும்புவேன் என்று விசுவாசமாக இந்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே வாசித்த வேத வசனத்துக்கு உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, கழுகுகளை நீங்க எழும்ப செஞ்சீங்களே, அதே போல என்னை எழும்ப செய்யுங்க. நான் சொல்லுகிறேன், மீண்டும் நீங்கள் எழும்புவீர்கள். மீண்டும் உங்களுக்கு போன பணம் திருப்பி வரும். மீண்டும் போன வேலை திருப்பி கிடைக்கும். மீண்டும் எதையெல்லாம் இழந்தீர்களோ அந்த எல்லாம் கர்த்தர் மீட்டு கொண்டு புதிதாக எழும்ப செய்வார். ஆமா, நீங்க இழந்த பொருட்களை மீட்டுக்கொள்ள போறீங்க, நீங்க இழந்த பணத்தை நீங்க மீட்டுக்கொள்ள போறீங்க, நீங்க இழந்த உறவுகளை மீட்டுக்கொள்ள போறீங்க, நீங்க இழந்த சந்தோஷத்தை மீட்டுக்கொள்ள போறீங்க. இனி வரக்கூடிய நன்மைகள் எல்லாம் இதற்கு முன்பாக இருந்த சந்தோஷத்தை காட்டிலும் எல்லா நன்மையை காட்டிலும் பல மடங்கு அதிகமாக ஒரு புதிய பலத்தோடு கூட நீங்கள் எழும்புவீர்கள், ஒரு புதிய சந்தோஷத்தோடு எழும்புவீர்கள். காரணம், உங்களை பலப்படுத்துகிறவர் கிறிஸ்து. கழுகுகளை பலப்படுத்தினது கிறிஸ்து. அதே போல வேத வார்த்தை உங்களுக்குள்ளாக போகும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை உங்களை பலப்படுத்தும், உங்களை ஆரோக்கியப்படுத்தும். நீங்கள் எழும்புவீர்கள், நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீர்கள். நிச்சயமாக உங்க பேர் எங்கெல்லாம் டேமேஜ் ஆச்சோ அங்கெல்லாம் கர்த்தர் உங்க பேரை பெருமைப்படுத்துவாராக. கர்த்தருக்காக காத்துருங்க, அதான் ரொம்ப முக்கியம். நீங்க கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க, உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க, ஒப்பு கொடுக்க வேண்டியதை ஒப்பு கொடுங்க, சரி பண்ண வேண்டியதை சரி பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து உங்களை கர்த்தர் மீண்டும் எழும்ப செய்வாராக. God bless you.